சரிங்க தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி அமையும் என்று உங்களுடைய கருத்து?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி அவர்கள் வந்துட்டு முதல்வர் ஆகுவதை எந்த சக்தியால வந்து தடுத்து நிறுத்த முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பல ஆண்டுகளா அரசியல் களத்துல இருக்கிற தலைவர்களை விடவும் தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டின் அரசியல் சாணக்கியரா வந்து செயல்படுறாரு. ஒவ்வொரு நகர்வும் மிக துல்லியமாக. சும்மா ஆரம்ப கட்டத்துல என்ன பண்ணாங்க, நடிகர் எல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க, சிவாஜி தோத்துட்டாரு, கார்த்தி தோத்துட்டாரு, இன்னாண்ட வந்துட்டு யார் இவங்களெல்லாம் தளபதியை வந்து ஒப்பிட்டு பேசுறது, பெருமைப்படுத்துறது, கமலஹாசனோட ஒப்பிடுவது, இது அது குறைச்சு மதிப்பிடுது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கட்சியே ஆரம்பிக்க மாட்டாருன்னாங்க, கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆஹ் அதெல்லாம் வந்துட்டு அவரால் மாநாடுலாம் வெற்றிகரமா நடத்த முடியாது, ரசிகர்கள் கூட்டம் கூடாதுன்னாங்க. வெற்றிகரமான மாநாடு நடத்தி அதிக அளவுல கூட்டத்தையும் கூட்டி காமிச்சாரு. ஆஹ் இதெல்லாம் வந்துட்டு அடுத்த கட்டத்துல அவர் வந்துட்டு தேர்தல் நோக்கின பணிகளை செய்ய மாட்டாங்க, கட்டமைப்பு பொறுப்பாளர்கள் அவரால் நியமிக்க முடியாது, அவ்வளவு குழப்பங்கள் இருக்குனாரு. ஏறத்தாழ தொண்ணூத்தி அஞ்சு மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களும் போட்டு ஒவ்வொரு எதெல்லாம் இவர்கள் செய்ய மாட்டார் செய்ய மாட்டார் செய்ய மாட்டார்னு அதெல்லாம் மிக நேர்த்தியாகவும் மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் செஞ்சுட்டே வராரு. இப்ப என்ன பண்றான், கட்சியை தொடங்க மாட்டாருன்ட்டு விமர்சிச்சவன் ஆஹ் அவர் வந்துட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் வருவாருன்னா, இப்ப அடுத்தடுத்த தாவேக்கூடிய நகர்வை பார்த்துட்டு ஆஹ் ஒரு நாள் எதிர்கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றான். இன்னும் அதிகப்படியான செயல்பாடுகளை பார்த்துட்டு முதல்வரால இதுக்குள்ள வர முடியாது, இன்னும் அஞ்சு ஆண்டு போகணுன்றான்.
சரிங்க.
அதே நேரத்தில் அதே நேரத்தில் இருபத்தி ஆறுல இதே கட்டத்துக்கு படிப்படியா கொண்டுட்டு போய் தமிழ்நாட்டுடைய முதல்வராக வந்துட்டு தளபதி கட்ட நிச்சயம் வருவாரு. அவர் மக்கள் மத்தியில் பேரெழுச்சியான ஆதரவு இருக்கு. ஒரு கிராமத்தை எடுத்துனா, இதான் ஏற்கனவே நான் பதிவு பண்ண, ஒரு கிராமத்தை எடுத்துனா ஐயாயிரம் வாக்குகள் இருக்குதுனாக்கா அங்க நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு தளபதிக்கு தான் விழுது.